ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூரியை பாருங்களா, எந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு, எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பூரியை உள்ளங்க பாருங்க, எந்த அளவுக்கு இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கிழங்கோடு வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். எண்ணெய் எதுவும் குடிக்காமல் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நம்ம பிரெட்டு பொடி சேர்த்து பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பூரி செஞ்சால் இந்த மாதிரி ஒரு தடவை பூரி பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எண்ணெய் எதுவும் குடிக்காமல் அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக 2 மணி நேரம் ஆனாலும் பூரி நல்லா சப்பி போகாமல் புஸ்ஸுன்னு இருக்கிற மாதிரி பூரி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் நம்ம பூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நான் 1 கிலோ மாவுக்கு 5 பிரெட் எடுத்திருக்கேன். இந்த 5 பிரெட்டை இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுடராக அரைக்கக்கூடாது, கெட்டி எதுவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. உண்டை உண்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் அரைச்ச பிரெட்டு பொடிங்க பாருங்க, கெட்டி எதுவும் இல்லாமல் அதுவும் நல்லா பவுடராக இல்லாமல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த பிரெட்டு பொடி தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நீங்கள் பூரியை பொரிச்சு ஒரு 4 மணி நேரம் வச்சாலும் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பூரி நல்லா புஸ்ஸுன்னு வெந்தி வரும். இங்கே பாருங்க, இப்போ இந்த பிரெட்டு பொடியை மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் 1 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். பாத்திரத்துக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே பிரெட்டு பொடியை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்கள, பிரெட்டு பொடியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற பிரெட்டு சின்னதாக இருந்தால் 5ன்றது 6 இல்லை 7 சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த பிரெட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் பிரெட்டு, அதனால தான் நான் 5 பிரெட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நம்ம சேர்த்த உப்பு, எண்ணெய், பிரெட்டு பொடி இதெல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கலந்து கலந்து கொடுத்தா தான் நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லா மாவோட சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சாதான் உங்களுக்கு மாவு கரெக்டாக அளவாக குழச்சி எடுக்க முடியும். நீங்கள் எடுத்த உடனே எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா குழச்சி எடுக்கிறது மாவு சேர்த்து தான் நம்ம குழச்சி எடுக்கணும். அதனால் நீங்கள் தண்ணி சேர்த்து குழைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ குழச்ச மாவை இந்த மாதிரி கிச்சன் டாப்லையோ இல்லை சப்பாத்தி பழையிலையோ சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி இழுத்து இழுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா குழச்சி எடுத்த மாவை இங்கே பாருங்க, ஒரு 10 நிமிஷம் நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்ச பிறகு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அளவுக்கு நல்லா குழச்சி எடுத்துட்டு மாவு குழச்ச பாத்திரத்துலேயே மாவாக சேர்த்து கொடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மாவை மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, மாவு ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ நம்ம குழச்சி வச்ச மாவுலேருந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு மாவு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி கட்டை போட்டு தேய்ச்சி எதுவும் எடுக்க போகிறது கிடையாது. நான் ப்ரெஷர் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி கொடுக்க வேணாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கீழே எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம மைதா மாவு கொட்டணும் பார்த்தீங்களா, அந்த கவரை தான் இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கிறேன். அப்படின்னும் போது ஒட்டாமல் வரும். நம்ம உருட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி அழுத்துறீங்கன்னா போதும், எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா? நீங்கள் பூரிக்கு எப்பயுமே இந்த அளவுக்கு தான் நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா பூரி நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பொந்தி வரும். உங்க பார்த்தீங்களா? நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மாவை எடுத்து பிளேட்டில் வைக்கணும் அப்படி கிடையாது. எடுத்து அடுத்த செகண்டே பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ப்ரெஸ் பண்ண அந்த பூரியை பூரி பொரிக்கிறதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 1 லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூரி பொரிக்கிற எடுக்கிற பாத்திரம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். அதே சமயம் நல்லா அடிகனமான பாத்திரமா இருக்கணும். அப்போ நீங்கள் நல்லா எண்ணெய் சூடாகும் போது நம்ம போட்டு பொரிக்கும் போது நல்லா எண்ணெய் அதிகமாகவும் ரொம்ப ஹீட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கோ. அதனால தான் சொல்கிறேன், அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரி பொரிக்கும் போது அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா புஸ்ஸுன்னு பொந்தி வரும். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு சூடாயிடுச்சா என்னென்னு பார்க்கறதுக்கு நம்ம குழச்சி வச்சுக்கிற மாவுலேருந்து இத்தனோண்டு எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்திங்கன்னா சேர்த்து அடுத்த செகண்டுங்க பாருங்க, நல்லா பபுள்ஸ் நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா, மேலே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் எண்ணெய் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிற பூரியை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் உள்ளே சேர்க்கும் போது இந்த அளவுக்கு தான் நல்லா பபுள்ஸ் வரணும். அப்போ தான் போட்ட உடனே இங்க பாருங்க எந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு மேலே வருது பார்த்தீங்களா? இப்போ லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுத்தீங்கன்னா போதும், 4 சைடும் நல்லா பூரி நல்லா உப்பி மேலே வரும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்த உடனே ஒரு 2 செகண்ட் மட்டும் ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. இப்போ 2 செகண்ட் ஆயிடுச்சு. திருப்பி சேர்த்து ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பிரெட்டு பொடி சேர்த்ததுனால அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ள கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பூரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.